வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். நாட்டுப்புற கலைஞர்களுக்கு இதுவரை இல்லாத வகையில் சலுகைகள் அறிவித்துள்ள தமிழக அரசுக்கு கலைஞர்கள் நன்றி தெரிவித்தனர். இனி விரிவான செய்திகள். தமிழ்நாடு இசை நாடக கலைஞர்களின் மாநில பேரவை சார்பில் திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் கலைஞர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழாவும் தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்வும் நடைபெற்றது. இதில் பேரவை மாநில தலைவர் MRM Balasubramaniam தலைமையில் நடைபெற்ற விழாவில் சங்கர்தாஸ் சுவாமிகள் பிறந்தநாள் விழாவில் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற கலைஞர்களை பாராட்டி சான்றிதழ் வழங்கினார். நாடக கலைஞர்களுக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு பலவிதமான சலுகைகளை அறிவித்துள்ளது பாராட்டுதலுக்குரியது, அதனை போற்றுதலுக்குரியதாக கருதுகிறோம். நாடகம் மற்றும் கிராமிய கலைஞர்கள் அரசு பேருந்துகளில் பயண சலுகைகளோடு எவ்வித இடர்பாடும் ஏற்படாத வண்ணம் பயணிக்கலாம் என்ற புதிய ஆணையை பிறப்பித்ததற்கு தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். கலைமாமணி விருது பெற்ற கலைஞர்கள் குளிர்சாதன வசதி பேருந்துகளில் இலவச பயணம் மேற்கொள்ளலாம் என்ற அறிவிப்புக்கும், 60 வயதுக்கு மேலான கலைஞர்கள் அவருக்கு ஒருவர் துணையாக செல்ல பயணச் சலுகையும் வழங்கி ஆணை பிறப்பித்துள்ளது நாடக கலைஞர்களை பெருமைப்படுத்திய செயலாக கருதுகின்றோம். கடந்த 10 ஆண்டு காலம் செயல்படாமல் இருந்த நாட்டுப்புற கலைகள் நலவாரத்திற்கு புத்துயிர் பெற வைத்து கலைஞர்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கி வரும் தமிழக அரசை வரவேற்பதாக தெரிவித்தனர். விழாவில் மணப்பாறை நாடக கலைஞர்கள் சங்க நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். விழாவில் நாடக கலைஞர்களுக்கு பல்வேறு சலுகைகள் அறிவித்துள்ள அரசுக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானமும், கலைஞர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் கோரிக்கை விடுத்து கோரிக்கை மனுவை அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் அளிப்பது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
நாடக கலைஞர் மாநில பேரவை நடத்துகின்ற இந்த சிறப்புமிக்க கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற இந்த வேளையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் நன்றி பாராட்டி தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று இருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் இருக்கிற இந்த அரசாங்கம், திராவிட மாடல் அரசு என்று சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம் நாடக கலைஞர்களுக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு பலவிதமான சலுகைகளை அறிவித்திருப்பது மிகவும் பாராட்டுதற்குரியது, போற்றுதலுக்குரியதாக கருதுகிறோம். குறிப்பாக அண்மையிலே இந்த திண்டுக்கல் மாவட்டத்திலே ஒரு கலைஞர் இலவச பயணம் மேற்கொள்கின்ற பொழுது ஏற்பட்ட நடத்துனருக்கும் பயணிக்கும் ஏற்பட்ட அந்த விவாதத்தில் இறக்கிவிடப்பட்ட செய்தி கேட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய உடனடி வழிகாட்டுதல் படி தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய துணைத் தலைவர் அருமையண்ணன் பூச்சிமுருகன் அவர்கள் வேண்டுகோளை ஏற்று போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள் எந்தவித தொய்வுமின்றி நாடக கலைஞர்கள், கிராமிய கலைஞர்கள் பயணச் சலுகையோடு எந்தவித இடர்பாடும் ஏற்படாத வண்ணம் பயணிக்கலாம் என்ற புதிய ஆணையை பிறப்பித்ததற்கு முதலில் நன்றியையும், அதோடு இந்த கடந்த வாரத்தில் கலைமாமணி விருது பெற்றிருக்கின்ற கலைஞர்கள் அத்துணை பேரும் எல்லா விதமான குளிர்சாதன வசதி உள்ள பேருந்துகளில் கூட இலவசமாக பயணம் செய்வதற்குரிய அறிவிப்பும், 60 வயதிற்கு மேற்பட்டவர்களாக இருந்தால் அவருக்கு ஒருவர் துணையாக செல்வதற்கு பயணச் சலுகையும் வழங்கி ஆணை பிறப்பித்தது நாடக கலைஞர்களை பெருமைப்படுத்திய ஒரு செயலாக பாராட்டுகிறோம். அது மட்டுமல்ல, நாட்டுப்புற கலைகள் நல வாரியம் என்று முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் அறிவித்த அந்த வாரியம் கடந்த 10 ஆண்டு காலத்தில் செயல்படாமல் இருந்த அந்த வாரியத்தை மீண்டும் புத்துயிரூட்டி அதற்கு ஒரு நிர்வாக குழுவை அமைத்து கலைஞர்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கி வருகின்ற இந்த அரசை தம்முடைய தமிழ்நாடு இசை நாடக கலைஞர்கள் மாநில பேரவை பெரிதும் வரவேற்கிறது. குறிப்பாக இந்த மணப்பாறையை பொறுத்தவரை இன்று நாங்கள் கூட்டப்பட்டிருந்த இந்த மாநில பேரவையினுடைய இந்த கூட்டம், மணப்பாறை மாவட்டத்திலே கூட்டப்பட்டிருந்த இந்த கூட்டத்திலே இந்த மணப்பாறையை சார்ந்திருக்கின்ற கலைஞர்களுக்கு, நடிகர்களுக்கு, நாடக கலைஞர்களுக்கு இலவச பட்டா பெறுவது கட்டாயம் பெற்றுத்தர வேண்டும் என்ற இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி அதை இங்கு இருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம் மூலமாக நாங்கள் வேண்டி அவர்கள் மூலமாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு விண்ணப்பித்து விரைவிலே தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்தினுடைய தலைவரும் நலவாரியத்தினுடைய தலைவருமான அருமையண்ணன் வாகை சந்திரசேகருடைய பரிந்துரையோடும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய துணைத் தலைவர் பூச்சி முருகன் அண்ணன் அவர்களுடைய பரிந்துரையோடும் விரைவில் பெற்றுத்தர வேண்டும் என்பதற்கான தீர்மானத்தையும் இந்த நேரத்தில் நிறைவேற்றியிருக்கிறோம் என்று பெருமையோடு சொல்லிக்கொண்டு தமிழக அரசிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.